24x7 VIDIYAL, தெளிவான சமூக பார்வை.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏரியா எங்கன்னு கேட்டிங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் நவுலடி ஊராட்சிக்கு உட்பட்ட கோடவிளை என்கிற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கடற்கரைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கடற்கரையில் ஒரு முக்கியமான ஆலயம் இருக்குது, அதாவது மஸ்தான் பள்ளிவாசல். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தர்காவுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த கோடாவிளையில் இருக்கக்கூடிய மஸ்தான் பள்ளிவாசலுக்கு வந்து இங்கே வந்து இந்த ஆலயத்தை தரிசித்து இங்கே தங்கி இருந்து ஓய்வு பெற்று செல்கிறார்கள். அதே போல இந்த இடத்தில் வந்து இருக்கக்கூடிய இந்த கடலையும் நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு ஏற்ற இடமாக இருந்தாலும் இந்த பகுதியில் சில ஆபத்துகளும் இருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடல் பகுதி வந்து மிகவும் ஒரு ஆழமான கடல் பகுதி. அதாவது இந்த இடத்துக்குள்ள வந்து நம்ம நிற்கிற இடத்துல இருந்து கடல் பகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 அடி பள்ளத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து அலைகள் வந்து அதிகமாக வந்து வீசக்கூடிய இது மட்டும் இல்லாமல் சுழற்சி அடிக்கக்கூடிய வந்து இந்த கடல் பகுதி. அதாவது இந்த கடல் பகுதிக்குள்ள நம்ம இறங்கணும் அப்படின்னா திரும்ப வந்து அந்த கடல் அலையிலிருந்து தப்பிச்சு வெளியே வர்றதா இருந்தாச்சுன்னா ரொம்பவும் வந்து ஒரு சிரமமான காரியம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் கூட இந்த கடற்கரைக்கு வந்தாங்கன்னா காலை மட்டும்தான் தண்ணியில் நனைப்பாங்க, கடலுக்கு உள்ள கூட இறங்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு கடல் பகுதி இந்த பகுதி. இந்த பகுதியில் வந்து கடந்த சில அது ஒரு போன ஆண்டு 3 மாணவர்கள் அருகில் இருக்கக்கூடிய நவுலடி ஊரை சேர்ந்த 3 மாணவர்கள் இந்த கடலுக்குள் இறங்கி குளிக்க சென்றிருந்தனர். அந்த 3 பேருமே கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்டு இறுதியில் வந்து அவர்கள் இறந்த நிலையில் தான் கரையில் ஒதுங்கியிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு இது வந்து மிகவும் ஒரு ஆபத்தான கடற்கரை. அதாவது அழகு எங்கே இருக்கிறதோ அங்கேதான் ஆபத்தும் இருக்கும் என்று சொல்வார்கள். அதே போல இது ரசிப்பதற்கு ஒரு மிகுந்த ஒரு அருமையான ஒரு இடம். அதாவது நம்ம இங்க வந்தோம் அப்படின்னீங்கன்னா கண்ணுக்கேற்ற தூரம் வரைக்கும் வந்து கடற்கரையினுடைய நீளம் ஒரு வந்து நம்ம மெரினா பீச்சுக்கு அடுத்ததாக வந்து கடற்கரையுடைய நீளம் அதிகமான நீளம் இருக்கிறது. அதே போல இங்கே இருக்கக்கூடிய அமைப்பை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு ஃபுல் மணல், நல்ல திரடு, இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால நம்ம உட்கார்ந்து இயற்கையை ரசிப்பதற்கும் இந்த கடல் காற்றை சுவாசிப்பதற்கும் ஒரு அருமையான ஒரு இடம். அதை வந்து இன்னும் அந்த இடத்தை வந்து இன்னும் மேம்படுத்த வேண்டும் என்று இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றங்கரை பள்ளிவாசல் என்ற தர்காவுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் இந்த கோடாவிளை மஸ்தான் பள்ளிவாசலுக்கு வந்து வந்து வருகிறார்கள். ஆனால் இங்கே வரும்போது இங்கே வந்து அவர்கள் இருப்பதற்கான எந்த விதமான ஒரு அடிப்படை வசதிகள் செய்யப்படாமல் இருக்கிறது. அதாவது ஒரு கழிப்பறை வசதி இல்லை, ரெண்டாவது குடிப்பதற்கு தண்ணி வசதி இல்லை, இந்த மாதிரி வந்து உட்காருவதற்கு ஒரு அமர்ந்து உட்கார்ந்து இந்த இயற்கையை ரசிப்பதற்கான ஒரு அந்த மாதிரியான ஒரு இடங்களும் இல்லை. இதனால இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து வந்த உடனேயே செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே இந்த இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாக இந்த கோரிக்கை இருக்கிறது. அதாவது தண்ணீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும், அமருவதற்கு ஒரு இட வசதியை வந்து அமர்த்தி தர வேண்டும், ஒரு கழிவறை வசதிகள் வந்து ஏற்படுத்தி தர வேண்டிய கோரிக்கையை வந்து வைத்திருக்கிறார்கள்.
ஏற்கனவே கடந்த 2022-23 நடைபெற்ற சட்டப்பேரவையின் போது தமிழகத்தினுடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதாவது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 3 கடற்கரை, அதாவது சென்னை, ராமநாதபுரம், திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய கோடவிளை, இந்த கோடவிளையில் இருக்கக்கூடிய இந்த கடற்கரையை நவீனப்படுத்தும் விதமாக இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை கவரும் விதமாக இங்கு வந்து அழகுபடுத்தப்படுவதற்காக ஒரு 250 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது வரை இங்கு அந்த பணிகள் நடைபெறவில்லை. அதாவது கிட்டத்தட்ட இங்கே ஒரு 50 கோடி ரூபாய் இந்த பகுதிக்கு வந்து செலவு செய்தார்கள் என்றால் இது வந்து இந்த திருநெல்வேலி மாவட்டத்திலேயே இந்த பகுதி மிகவும் ஒரு சுற்றுலா தலமாக வந்து விளங்கும். இங்கு வருவதற்கு சரியான பாதை வசதி கூட இல்லை. அதாவது நம்ம வரும்போது கூட ரொம்ப கரடு முரடான பாதைகள், ரெண்டாவது சுற்றிலும் சீமை கருவேல மரங்கள் வளர்ந்திருக்கிறதுனால் வருவதற்கே கொஞ்சம் அச்சமாக இருக்கிறது. இருந்த போதிலும் நிறைய மக்கள் வந்து இந்த தர்காவுக்கு வருகிறார்கள். இந்த கடற்கரையில் அமர்ந்து இந்த இயற்கையை அவர்கள் பார்த்து ரசிப்பதற்கும் இந்த கடற்காற்றை வாங்குவதற்குமாக நிறைய மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அடிப்படை வசதிகள் நாம் செய்து கொடுத்தோம் என்றால் இந்த இடம் வந்து மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக விளங்கும் என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை இருக்கிறது. அதாவது இதற்கு முன்பு இந்த பகுதியில் வந்து ஒரு ஆபத்தான கடல் என்பதால் இங்கே வந்து 3 மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் வந்து இங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் வெளி மாவட்டத்தை சார்ந்தவர்களும் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்களுமாக இருக்கிறார்கள். அதாவது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவிலிருந்து நிறைய சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். இப்போது கூட இன்று திருப்பூரிலிருந்து ஒரு சுற்றுலா பயணிகள் இந்த தர்காவுக்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த கடற்கரை ஓரத்தில் முன்பு வந்து கடலோர காவல் குழுமம் சார்பாக ஒரு எச்சரிக்கை பலகை இருந்தது. அதாவது இந்த கடலில் யாரும் இறங்க வேண்டாம், ஆபத்தான பகுதி என்ற ஒரு எச்சரிக்கை பலகை இருந்தது. ஆனால் தற்போது அந்த பலகை இந்த பகுதியில் இல்லை என்பதால் இந்த பகுதிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு இந்த கடலினுடைய அந்த ஆழப்பகுதி அவர்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஆகவே ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க வேண்டுமென்றால் அந்த எச்சரிக்கை பலகையும் இது அருகிலே பொருத்த வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. விடியல் செய்திகளுக்காக காமராஜ்.
மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள 24x7 VIDIYAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.